பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். கண்ணியமானவர், கடலை நாம் பார்க்கின்ற நேரத்தில் மேலே குறிப்பிட்ட சொன்ன அந்த துவாவை ஓதுவது முஸ்தஹப்பாகும். இந்த துவா சூரத் ஹூது என்ற சூறாவிலே குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றது. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கப்பல் தண்ணீரிலே மிதந்து செல்கின்ற போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அவங்க கூட இருக்கக்கூடிய மோமின்களை ஓத சொன்னார்கள். பிஸ்மில்லாஹி மஜ்ரீஹா வ முர்சாஹா, இந்த கப்பலை ஓட்டுவதற்கும் நிற்கக்கூடிய இடத்தில் நிறுத்துவதற்கும் சக்தி பெற்ற அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு என்று ஓதினார்கள். இதே துவாவை நாம் கடலை பார்க்கின்ற போது ஓதுவது முஸ்தஹப்பாகும். கடல் சீற்றங்கள் ஏற்படும் போது பிஸ்மில்லாஹி அஸ்கன் பி சக்கீனத்தில்லா வக்கிர் பி கியார் இல்லா வஹதா பி இத்ன் இல்லா வலா ஹவுலா வலா குவத் இல்லா பில்லா என்ற துவாவை ஓத வேண்டும். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய அமைதியை கொண்டு கடலை அமைதி பெறுவாயாக. வக்கரி பி கரார் இல்லா, அல்லாஹ்வுடைய தரிப்பாட்டை கொண்டு தரிபடுவாயாக. வஹதோ பி இத்ன் இல்லா, அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு அமைதி பெறுவாயாக. வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நன்மை செய்வதற்கும் சக்தி இல்லை, தீமையிலிருந்து தப்பிப்பதற்கும் சக்தி இல்லை, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டே தவிர என்ற இந்த துவாவை நாம் ஓத வேண்டும். நமக்கு சதக்கத்து ஜாரியா என்ற தொடர்ந்து மூத்துக்கு மூத்துக்கு பின்னாலையும் மூத்துக்கு முன்னால் நன்மை பெற வேண்டும் சொன்னால் இந்த துவாயை பிறருக்கு நாம் பரப்ப வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக.